පාරට එනවා සර්. ඔක්කොම. ආ හොඳයි.
ළමයා ඉන්න.
ஒரு ஏகமனதான தீர்மானத்தை நாங்கள் நிறைவேற்றினோம். அதிலே ஒரு விடயம் நாங்கள் சேர்க்க வேண்டியுள்ளது. நீதிபதிகளுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துகின்ற அதே வேளை நடந்த சம்பவம் தொடர்பாக பக்கச்சார்பில்லாத விசாரணை நடக்க வேண்டும் என்ப விடயத்தை நாங்கள் சேர்க்க வேண்டும் என்று உங்களை அன்பாக வேண்டுகிறோம். உங்களுக்கு நாங்கள் நிறைவேற்றிய தீர்மானத்தின் பிரதி ஒன்றை நாங்கள் உங்களுக்கு தரலாம். இந்த சம்பவம் வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒன்று. நாங்கள் இன்று நீதிமன்ற வளாகத்தை விட்டு வெளிநடப்பு செய்து இந்த எதிர்ப்பை நாங்கள் தெரிவிக்கின்றோம். நாங்கள் மௌனமாக தெரிவிப்பதற்கான காரணம், நீதி தேவதையின் வாயை மௌனிப்பதற்காக எடுக்கப்பட்ட முயற்சியை இத்தகைய ஒரு அடையாளமாக கொண்டுதான் நாங்கள் இதை செய்கின்றோம். இது இந்த செயல் இறுதிச் செயலாக இருக்க வேண்டும். நீதித்துறையிலே தலையிடுவதை சட்டத்தரணிகள் என்றுமே ஏற்றதில்லை, ஏற்கப் போவதும் இல்லை. திரு இளஞ்செழியன் அவர்கள் இந்த மாவட்டத்திலே 6-8 ஆண்டுகள் மாவட்ட நீதிபதியாக செயலாற்றியவர். எனவே அவருடைய கடமை உணர்வையும் அர்ப்பணிப்பையும் எங்களுக்கு தெரியும். அவருக்கு விடுக்கப்பட்ட இந்த அச்சுறுத்தல் முழு நீதித்துறைக்கும் விடுக்கப்பட்ட அச்சுறுத்தலாக அமைவதனால் இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்த சம்பவம் தொடர்பாக நான் ஏற்கனவே கூறியது போன்று பக்கசார்பற்ற விசாரணையை அரசு நடத்த வேண்டும். அதனுடைய முடிவை வெளியிட வேண்டும். நீதிபதிகளுடைய பாதுகாப்பு, ஏனைய திரு இளஞ்செழியன் அவர்களுடைய பாதுகாப்பும் ஏனைய நீதிபதிகளுடைய பாதுகாப்பும் அதிகரிக்கப்பட வேண்டும் என்றுதான் நாங்கள் தீர்மானித்துள்ளோம். இது ஒரு அடையாள போராட்டமே தவிர இத்தகைய செயல்கள் தொடர்ந்தால் நாங்கள் நீதிமன்றங்களை நிரந்தரமாக பகிஷ்கரிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அது ஒரு கவலைக்குரிய விடயமாக அமையும் என்பதை தெரிவிக்கிறேன்.
இல்ல, போலீசார் வந்து நீதிபதி மீது இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்படவில்லை என்று தெரிவிச்சிருக்கிறார்.
கண்ணாலே கண்ட நீதிபதியே நடந்தது என்ன என்று கூறும்போது போலீசார் சொல்வதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியுமா என்ற கேள்வி எழுகின்றது.
மேலும் நீங்கள் அன்றைய பேப்பரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மேன்மதங்கி ஜனாதிபதி அவர்கள் கௌரவ நீதிபதி இளஞ்செழியன் அவர்களுக்கு பலத்த பாதுகாப்பு வழங்க வேண்டும் எனவும் இது தொடர்பாக பாரபட்ச விசாரணை ஒன்றை மேற்கொள்ள வேண்டும் என்ற ஒரு செய்தி வந்திருக்கின்றது. அதேபோல் போலீஸ் ஊடக பேச்சாளர் அவர்கள் இது அவர் மீது மேற்கொள்ளப்பட்ட கொலை தாக்கல் இல்லை என கூறியிருக்கிறார். ஆகவே இரண்டுக்கும் ஒன்றுக்கு ஒன்று முரண்பட்ட நிலை காணப்படுகின்றது. மிக இலவாக ஒரு 2-3 மணித்தியாலத்தில் அவர்கள் எவ்வாறு தீர்மானத்துக்கு வந்தார்கள் என்பதும் எங்களுக்கு சந்தேகத்தை தோற்றுவித்துள்ளது.